இரண்டாவது எழுச்சியில நாங்கள் முஸ்லீம் காங்கிரஸை மீட்டெடுக்க வேண்டியது. நாங்கள் எடுத்த அடையாளம் எங்களை விட்டு, எங்களோட கையை விட்டு போயிட்டு இதை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு எழுச்சி தான் இது. முஸ்லீம் காங்கிரசுடைய தலைமைத்துவம் கிழக்குக்கு வெளியேறிக்க கூடாதா என்கிற ஒரு கேள்வி ஒன்று இருந்து கொண்டிருக்கு. அதுல என்ன பிழைன்னு சொல்லி எல்லா சரியும் பிழையும் பதிலளிக்கப்படுறது அனுபவத்தை வச்சுதான். இப்போ நாங்கள் கிழக்குட தலைமைத்துவம் கொண்டு வச்சு பார்த்தோம், என்ன அஷ்ரப் சொல்லி ஒரு தலைமைத்துவம், அதனுடைய செயல்பாடு அதனுடைய முன்னெடுப்புகள் எப்படி இருந்துச்சு. அதுக்கு பின்னால சகோதரர் ரவுஃப் ஹக்கீம் கிழக்குக்கு வெளியில் உள்ளவரார், அவரை வச்சு ஒரு 14 வருஷம் பார்த்து நாங்கள் முடிவுக்கு வந்திருக்கிறோம். என்னன்னு சொன்னா, கிழக்கு மண்ணில் உள்ள ஒரு தலைமைத்துவத்தால் மட்டும்தான் முஸ்லீம் காங்கிரசுடைய நோக்கத்தை அடையலாம். இல்லாட்டி அந்த தலைமைத்துவம் தன்னுடைய சுய தேவைகளை மட்டும் அடைந்து கொள்ளும். ஆகவே அனுபவத்தை வச்சு தான் நாங்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம். அடுத்தது இந்த காலகட்டத்தில் நாங்கள் கிழக்கின் எழுச்சி ஒரு எழுச்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு மாசம் பிந்திது. இப்போதைக்கு இந்த அவசரமான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று ஏன் நடத்துறேன்னு சொன்னா, இப்ப நாங்க பார்க்கிறோம் பல பக்கத்தால முனைப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வு விரும்பியோ விரும்பாமலோ இந்த அரசாங்கம் ஒரு தீர்வு திட்டத்தை உண்ட மக்களுக்கு முன்னுக்கு வைக்க வேண்டியிருக்கு. தீர்வு திட்டம்ங்கிறது சம்பந்தன் ஐயாவும் மைத்திரியும் கையெழுத்து போட்டு எழுதுற ஒரு அக்ரிமெண்ட் இல்லையே, அது கட்டாயமாக என்ன செய்ய வேண்டியிருக்குது, மக்களுக்கு முன்னுக்கு வைக்கப்பட வேண்டியிருக்குது யாப்பு மாத்திரன்னு சொன்னாங்க. இப்ப இன்றைக்கு சம்பந்தன் ஐயா கேட்கிறார் என்ன, வடகிழக்கை இணைக்கிறதுக்கு முஸ்லீம்களோட ஆதரவை தாங்க, நாங்க முஸ்லீம்களை ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்கிரமன்னு சொல்ற அளவுக்கு வந்திருக்கிறார். இதுல தாற்பயம் என்னங்கிறத நாங்க ஆராய்ஞ்சோம்னு சொன்னா, முஸ்லீம்களுடைய ஆதரவை தாங்கன்னு சொல்லி ஒரு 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 வாக்கெடுப்பு நடத்துறது இல்லையே, முஸ்லீம்களுடைய அரசியல் தலைமைகளாக சரி என்று சொல்லணும். சாதகமான பதில்கள் மறைமுகமாக கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. என்ன, வடகிழக்கு இணைந்தால் முஸ்லிம்களுக்கு அது வேணும் இது வேணும் அப்படி இப்படிங்கிற பிரேரணை என்ன பிரஸ்தாபங்களை நாங்கள் அடிக்கடி இப்ப கண்டு கொண்டிருக்கிறோம். இது எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா, வடகிழக்கு இணைப்புக்கு முஸ்லிம்கள் ஆதரவு என்ற கருத்தை அந்த முஸ்லிம் அரசியல் தலைமைகள் வெளியே காட்டுகிறதுக்கான ஒரு வாய்ப்புக்கு வந்துட்டு, ஒரு எல்லைக்கிட்ட வந்துட்டு.
இதனுடைய அந்தரங்கங்கள் எங்களுக்கு தெரியாது. ஆனால் தகவல்கள் கசிஞ்சு கொண்டு என்னன்னு சொன்னா 18வது திருத்த சட்ட மூலத்துக்கு பணம் வாங்கி கொண்டு எப்படி அந்த சட்ட மூலத்துக்கு ஆதரவு கொடுத்தாங்களோ அதே போல வடகிழக்கு இணைப்புக்கும் அரசியல் தலைமைகள் விலை கொடுத்து வாங்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு என்ற அளவுக்கு விஷயங்கள் போய்கொண்டிருக்கு. நாங்க தெளிவாக சொல்றோம் என்னன்னு சொன்னா வடகிழக்கு இணைப்புங்கிறது எந்த காரணத்தை கொண்டு நடக்கக்கூடாத ஒரு விஷயம் சொல்றோம். முஸ்லிம்களுடைய பாதுகாப்பு, முஸ்லிம்களுடைய அடையாளம் உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கிழக்கு கிழக்காகவே இருக்கணும், வடக்கு வடக்காகவே இருக்கணும். அதை தவிர உள்ள வடக்குல உள்ள முஸ்லிம்களுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய அதிகார பரவல் விஷயமாக வடக்குல உள்ள தலைமைத்துவங்களோட சேர்த்து நாங்க ஒரு ஒரு முன்மொழிவை செய்வோம். ஆனா கிழக்கு வடக்கோட கிழக்கோட வடக்கு இணைக்கிறங்கிற விஷயத்துக்கு முஸ்லிம் தலைமைகள், முஸ்லிம் அரசியல் தலைமைகள் வெறுமனே அவங்களோட சுயலாபங்களுக்காக அதை ஏற்றுக்கொள்றங்கிற விஷயத்தை கிழக்கின் எழுச்சி சம்பூர்ணமாக நிராகரிக்கும். இது ஆக முக்கியமான விஷயம்.
இதை நீங்க இப்ப இருக்கிற எல்லா முஸ்லீம் கட்சிகளுக்கும் முஸ்லீம் காங்கிரஸ் மட்டும்
எல்லாருக்கும் நாங்க இல்ல எல்லாருக்கும் சொல்லுவோம்.
எல்லாருக்கும் தான் சொல்றீங்க.
இல்ல, பொதுவாகவே இப்ப மற்ற ரெண்டு முஸ்லிம் கட்சிகளும் வடகிழக்கு இணைப்புக்கு அவங்களோட எதிர்ப்பை ஏற்கனவே வெளிப்படையாக தெரிவிச்சுட்டாங்க.
ஆட்டோமேட்டிக்கா முஸ்லீம் காங்கிரஸ் மட்டும்தான் வருவீங்க.
கிட்டத்தட்ட இப்ப அவங்களுக்கு மட்டும்தான் போய் சேரும். அடுத்தது நாங்க சம்பந்தன் ஐயாவுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். என்னன்னு சொன்னா, முஸ்லிம்கள் ஒரு தனி தேசியம்ங்கிறத அவர் ஏற்றுக்கொள்ளணும். அந்த அடிப்படையில தான் எல்லா பேச்சுவார்த்தைகளும் எல்லா தீர்வுகளும் எங்களுக்கு வரணும். முஸ்லிம்கள் ஒரு தமிழ் பேசும் சிறு இனக்குழு அல்ல, தனி கலாச்சாரம், தனி நிலப்புலம் கொண்ட சுயநிர்ணய உரிமை கொண்ட ஒரு தேசியம். எப்படி தமிழ் மக்களுக்கு என்னென்ன அதிகாரங்கள், என்னென்ன கௌரவங்கள், அந்தஸ்துகள் இருக்கிறோ அத்தனையும் சமமாக பெற்ற ஒரு தேசியம் அவர் ஏற்றுக்கொள்ளணும். எல்லா தீர்வுகளும் அதனுடைய அடிப்படையில முன்னெடுக்கப்படும். இதை தவிர இப்ப நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டுச்சு உங்களுக்கு. இதுல வச்சு நீங்க கேட்கணும்னு சொன்னா கேளுங்க.
உங்களுக்கு எப்படி தெரியும் இந்த வடக்கு கிழக்கு இணைக்கிறதுக்காக பணம் வாங்கினாங்க.
பணம் வாங்கினாங்கன்னு சொல்லல, அப்படி கதைகள் கசிஞ்சு கொண்டு
18ஆம் திருத்த சட்டத்தில் எப்படி பணம் வாங்கினாங்க?
இல்ல, அதுவும் அவங்களோட ஆக்கள் தான் இப்ப எழுதுறாங்க கடிதங்கள் தலைவருக்கெல்லாம்.
அப்ப யாரோ சொல்லிதான் தெரியும், உங்களுக்கு தெரியாது.
இல்ல, எங்களுக்கு ஆதாரபூர்வமா தெரியாது. நாங்கள் இப்ப சொன்னதுன்னு சொன்னா நாங்க கேள்விப்படுறோம், அப்படி நடந்த கூடாதுன்னு நாங்க சொல்றோம்.
இப்ப வடக்கு கிழக்கு இப்ப இணைக்கப்பட்ட சாதகமான கருத்துக்கள் சொல்றாங்க நீங்க சொன்னீங்க தானே. உங்களோட நீங்க நினைக்கிறீங்களா ரவுப் ஹக்கீம் தலைவராக இருந்து வடக்கு கிழக்கு இணைப்பாரு?
இப்ப வார கருத்துக்களை வச்சு பார்க்கக்குள்ள எங்களுக்கு சந்தி
இல்ல, what is your opinion? கிழக்கின் எழுச்சி உங்களோட நீங்க ஏன் கோஷம் எழுப்புறீங்க? ஹக்கீம் இருந்தா சேர்த்துருவாருன்னு நீங்க சொல்றீங்களா? இல்லாட்டி சேர்க்க விடாம நாங்க அதை தனியா பிரிச்சு எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நாங்க சேர்க்க விடக்கூடாதுன்னு சொல்றோம், அவ்வளவு
ஹக்கீம் சேர்ப்பாரான்னு நினைக்கிறீங்க?
சேர்த்துட கூடாதுன்னு சொல்றோம். அதுக்கான ஒரு முன்னறிவு
அப்ப அவர் இருந்து சேர்த்துட கூடாம அந்த நடவடிக்கைகள் எடுத்துட்டு போலாங்க ஹக்கீம்.
யாரு இல்லையே. இப்ப 18வது திருத்த சட்டம் மூலம் வந்து இலங்கையில் உள்ள எந்த ஒரு நியாயமா சிந்திக்கிற ஒரு பொதுமகனுக்கும் பொருத்தம் இல்லாத ஒரு சட்டம் இல்ல.
அது முடிஞ்ச விஷயம் தான்.
பின்னணியிலிருந்து தான் எடுக்க வேண்டியது.
இந்த விஷயத்துக்கு வருவோம். இதை நீங்க நான் கேட்கிற விஷயத்துக்கு நல்லா தெளிவடைவோம். ஹக்கீம் இருந்து இப்ப சாதகமா பதில் சொல்லிட்டு இருக்காரு ஹரிசோதன் விஷயம் நிறைய சாதகமா பதில். அவர் இருந்தா அவர் எழுதி கொடுப்பாருன்ற பயத்துக்காக நீங்க கிழக்கு எதிர்பார்க்கிறீங்க?
இல்ல இல்ல, இது இப்ப ஆரம்பிச்சது எப்பவுமே நாங்க இதுவும் ஒரு இது இப்போ பத்திரிகையாளர் மகாநாடு கூட்டத்துக்கு முக்கியமான காரணம் அது.
எது
அந்த நிலை எங்களோட நிலைப்பாடு தெரிவித்துக் கொள்கிறார்.
ஹக்கீம் அப்படி இருந்தா சேர்த்துடுவாங்க.
அக்கியம் இருந்து சேர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்,
அவர் அவர் இருந்தா சேர்க்கலாம்னு நீங்க சந்தேகப்படுறீங்க.
சேர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
තේරුණා? රවි. තේරුණා කියලා. දැන් අහන්නේ මේ රවුෆ් හකීම් මහත්තයා රවුෆ් හකීම් මහත්තයා කියන මේ උතුරු නැගෙනහිර පළාත එකතු එක්කාබද්ධ කරන්නේ සම්බන්ධන් මහත්තයා සමග හකීම් මහත්තයා ඉදී එයා සපෝට් දෙනවා කියලා අහනවා. ඔයගොල්ලෝ ඒකට සැකයක් ඇද්ද කියලා අහනවා. ඔයගොල්ලෝ කිව්වා මේ අපි සැකේ කරනවා එයා සමහර විට පුළුවන් කියලා. අපි සැකේ කරනවා.
எங்களுக்கு இப்ப இந்த சில விஷயங்கள் இருக்குது ஆதாரபூர்வமாக எங்களுக்கு நிரூபித்துக் கொள்ளாது. ஆனா நாங்க காரணங்களை தேடி பார்க்கக்குள்ள விளங்குது. இப்ப 18வது திருத்த சட்டம் மூலத்துக்கு அவங்க அவங்களோட சுய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு மையமாக வச்சு அதை ஆதரித்தாங்கன்னு சொல்றாங்க. காசு வாங்கின என்னமோன்னு சொன்னாங்க. சரி, அப்படி இல்லைன்னு சொன்னா என்ன காரணம்னு ஆராய்ச்சி பார்த்தா ஒரு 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 பொது சிந்தனை உள்ள மகனுக்கு வேற எதுவுமே பிடிபடுது இல்லையே.
இப்போ முழு இலங்கையில் உள்ள ஒரு நடுநிலை சிந்தனையுடைய ஒரு பொதுமகன் கூட இந்த 18வது திருத்த சட்டம் மூலம் வந்து இலங்கையில ஒரு ஆட்சியாளருக்கு பொருத்தமானது இல்லைன்னு சொல்லி யோசிக்கிற நேரத்துல இந்த கட்சியை ஏன் ஆதரவு தெரிவிச்சு? அப்ப அந்த அதுக்கு பின்னணியில சொல்லப்படுற காரணங்கள் நிரூபிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் எங்கள்கிட்ட இல்லை. அடுத்தது அது வதந்திகளோ என்னமோ, ஆனா அதை நம்ப வேண்டிய நிர்பந்தத்துக்கு நாங்கள் ஆளாகிறோம். என்ன போற காரணங்கள் தெரியுது, அதுல ஒரு நலவே காணல. இந்த காரணத்துக்காக தான் அவர் ஆதரிச்சாருன்னு சொல்லி சொன்னா நாங்க ஒத்துக்கொ அப்படி சொல்லக்கூடிய ஒரு காரணம் ஒருத்தராலையும் வரைக்கும் வைக்கப்படல முன். அடுத்தது அவராகவே ஒத்துக்கொண்டார், நாங்க பிழையை செஞ்சுட்டோம்னு சொல்லி.
உங்களோட கிழக்கின் எழுச்சி சம்பந்தமாக அண்மையில சுவரொட்டிகள் எல்லாம் ஒட்டப்பட்டிருந்தது. அந்த சுவரொட்டியில நீங்க ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சின்னமான மர சின்னத்தை பயன்படுத்தியிருந்தீங்க. அது ஒரு சட்டவிரோதமான செயற்பாடு விமர்சனம் மக்களுக்கு மத்தியில். அதை பற்றி என்ன சொல்றீங்க?
இல்ல, நாங்க அதுல என்னத்தை காட்டினோம்னு சொன்னா, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ்
இல்ல, உங்க கட்சியில சின்னத்தை நீங்க பயன்படுத்தினது சட்டப்படி பிழையா?
இல்ல, அந்த கட்சி வந்து கட்சிங்கிறது முஸ்லிம் காங்கிரஸ் என்ற பேர் இல்லையே, மக்கள் தானே கட்சி. அந்த மக்களுக்குரிய கட்சியை நாங்க அந்த மக்களுக்கு கேட்கறதுக்கு அந்த சின்னத்தை நாங்க முன்னுக்கு வச்சு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறதுக்காக அந்த சின்னத்தை பார்க்கிறோம்.
அது சட்டபூர்வமான.
சட்டப்பூர்வமானதுன்னு சொல்லி இப்ப நாங்க கிழக்கு எழுச்சியுடைய சின்னமாக அதை பாவிக்கலையே. முஸ்லிம் காங்கிரஸ் என்று எப்படி எழுதுறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்குதோ அதே போல அதுக்கு அடையாளத்தை காட்டுறது, அவ்வளவு. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த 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 போஸ்டர்.